மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக தினமும் வந்து வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி கா வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து யாருக்குமே வந்து கெடுதலையே க கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பெரும்பாலான மகர ராசிக்காரவங்க புலம்பிட்டு தான் இருக்காங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை வரும்போது அப்படிங்கிறத நிலைமையில் வந்து நிறைய மகர ராசிக்காரவங்க இருக்காங்க. உங்கள் மனசில் நிறைய பிரச்சனைகளை வந்து அதிகமாக மனதளவில் அதிகமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் நான் இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தில் எல்லாத்தையுமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் அப்படிங் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மகர ராசிக்காரவங்களுக்கு முதல் மாற்றமே, நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்தில் இருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. மகர ராசிக்காரவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லாருமே வந்து பணத்தை வந்து மறைச்சி வைக்கிறது இந்த காலத்தில் மகர ராசிக்காரவங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்களுக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அது உடனே வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ணிடுவீங்க. இதனால தான் உங்கள் கையில் வந்து என்னதான் ஆண்டவன் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உங்கள் கையில் காசு நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை வந்து தண்ணியே தண்ணியாக வந்து செலவு பண்ணுற மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க. பணத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வந்து முடிவுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்களும் மகர ராசிக்காரவங்களாக இருக்கீங்க. அதனால ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்க வேண்டிய மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து செலவு பண்ணக்கூடியவங்களாகவே இருக்கீங்க. அதனால இந்த செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய கையிருப்பு காணாமல் போயிடும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால நீங்கள் இந்தந்த விஷயத்துலலாம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமும் இதுதான். அதே மாதிரி வந்து ஆடம்பர செலவுகளை வந்து பெரும்பாலான மகர ராசிக்காரவங்க விரும்புகிறவங்க. இதனாலேயே நிறைய பணத்தால் அதிக சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய நிலைமை வந்து இவங்களுக்கு அதிகமாக வந்து எவ்வளவு சம்பாரித்தாலும் கடகம் கடன் கட்டியே போகிற நிலைமையில தான் வந்து மகர ராசிக்காரவங்க இருக்காங்க. அதிகமாக இருக்கிற சீட்டு போடுறது, வட்டி கட்டுறது, இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கவங்க வரக்கூடிய நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிங்க. அப்படின்னா தான் இந்த ஆண்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிச்சிடுவீங்க. பிப்ரவரி முடிஞ்சு இந்த மார்ச் தொடங்கி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் வந்து நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வைக்கிற நிவர்த்தியினால் உங்களுக்கு இந்த ஆண்டில் ஒரு ராஜ யோகா வந்து ஒன்று உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அது என்ன சாமி கேட்குறது, கொஞ்சம் நல்லா இருக்கிறது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க. இந்த குருவோ வைக்கிற நிவர்த்தியால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் நல்ல நட்பு, நல்ல உறவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்க கூட ஈஸியாக வந்து நட்பாக வந்து மாறிடுவீங்க. பேச்சு திறமையினால் அனைவரையுமே வந்து கவரக்கூடிய நபர்களாக வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே வந்து மனமாறி ஏன் என்னை மன்னிச்சிரு அப்படின்ற வந்து கேட்குற அளவுக்கு மாறுவாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்த நபர்கள் விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையினால் அனைவருமே வந்து சொந்தக்காரங்க ஆகிடுவாங்க. சமூகத்தில் வந்து உங்கள் பெயருக்கு புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவிலேயே வந்து கிடைக்கும். சிலருக்கு வெளியில் ஊர் வெளிநாடு போக வாய்ப்புகள் வந்து விரைவில் கிடைக்கும் போது குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் ரொம்பவுமே வந்து கவலைப்பட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சில வந் சில பேர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் வந்து கிடைக்கும். ராசிக்காரவங்களை, மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ இல்லைன்னா வந்து அரசு வேலையில் தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரண்டு மடங்காக உங்களுக்கு உயரப்போகுது. வேலையில் இருந்து பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே மறைஞ்சி நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது வந்து ஆள் வச்சு வேலை செய்கிறீங்களோ கொஞ்சம் பொறுப்போட பேச்சில் நிதானத்தை வந்து கடைப்பிடிப்பாக நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஏன்னா மகர ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கோபப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. எதா இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மூஞ்சில் எ எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுகிற மாதிரி வந்து அதிகமாக வந்து ஆப்போசைடு வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக தவிர்த்து தான் ஆகணும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே வந்து உங்கள் மீது பொறாமை கொள்கிற அளவுக்கு இந்த குருவோட வக்ர நிவர்த்தினால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றம் எல்லாமே வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து நிறைய நபர்கள் இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி நமக்கு முடிஞ்சது இல்லைங்களா, இது மகர ராசிக்கு ஏதாவது ஆபத்து தீங்கு ஏதாவது வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியினால் மகர ராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பயிற்சியும் ஒரு மாத காலமும் நடக்க இருக்கிறதுனால நாலு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இருக்கிறதுனாலையும் பலன்கள் அனைத்தையுமே வந்து இருநூறு மடங்கு உங்களுக்கு அள்ளித்தர இருக்கார். செவ்வாய் வந்து கேதுவோடு அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைத்தது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. உயர்வு, அதாவது பதவி உயர்வு, பதவிகள் கிடைக்கிறது, மகிழ்ச்சி அதிகமாக வரக்கூடிய நாட்கள், வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரெக்டாக வந்து உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த நபர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் வேலை வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் போட்டி தேர்வுக்கு அதிகமாக படிச்சுட்டு இருப்பீங்க. என்னடா இது நாலு அட்டம்ப்ட்டு வந்து அஞ்சு அட்டம்ப்ட் போட்டாச்சு, இன்னுமே வந்து வேலை கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய கோர்ட்டு கேஸு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்த நபர்களுக்கு வாய்தா மேலே வாய்தா போட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இழுக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே.